வடகிழக்கு பருவமழை வந்து அதிகமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அக்டோபர் மாதத்துலேருந்தே செகண்ட் வீக்லேருந்தே இந்த மழை துவங்கப்படும். நவம்பருக்குள்ளே மழை முடிஞ்சிடும், டிசம்பர் வரலும் இருக்காது அப்படின்றது தெரிவித்திருக்கிறாங்க. கடந்த முறை டிசம்பர் மாதத்தில் தான் வந்து நம்ம அதிக மழையினால் பாதிக்கப்பட்டிருந்தோம். ஸோ இந்த ஆண்டு வந்து நவம்பருக்குள்ளேயே இந்த மழை அதிகமாக இருக்கும்னு தெரிவித்திருக்காங்க. இப்போ வரைக்கும் சென்னை மாநகராட்சி உட்பட்ட பகுதிகளில் வந்து நம்ம மழைநீர் வடிகால் எல்லாமே வந்து முடிக்கப்பட்ட பகுதிகளில் இப்போ புதிதாக சில பகுதிகள் துவங்கப்பட்டிருக்கிறது எல்லாமே நிறுத்த சொல்லியிருக்கோம். கூ- கூடுதலாக எந்த இடத்துலையும் புதிதாக பணிகள் மேற்கொள்ள வேணாம். அன்லெஸ் அது ரொம்ப மிகவும் அவசியமான பகுதியாக இருந்தால் மட்டுமே சில சில கனெக்டிங் பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படின்றத பகுதி மட்டுமே தான் பணிகள் மேற்கொள்ள சொல்லியிருக்கோம். இப்போ ரிலீஃப் சென்டர்ஸ் வந்து ஒவ்வொரு பகுதிகளில் வார்டு வாரியாக வந்து நம்ம அதை எடுத்து சென்றுட்ருக்கோம். ஸோ எத்தனை ரிலீஃப் சென்டர்ஸ் தேவை இருக்குது, கிச்சன்ஸ் எத்தனை தேவை இருக்குது, வாலண்டியர்ஸ் வந்து வார்டு வாரியாக எவ்வளோ பேர் இன்வால்வ் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் தெரிவித்திருக்கிறோம். போட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்கிறோம். ஸோ இதற்கான முன்னெடுப்புகள் அனைத்துமே வந்து மாநகராட்சி சார்பாக நடைபெற்று வருகிறது.
மேம், சென்ற முறை
வடிகால் பணிகளை பொறுத்த வரைக்கும் கோர் சிட்டியில் வந்து கூடுதலாக இந்த ஆண்டு வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம கடந்த முறை வந்து லோ லைன் ஏரியா அப்படின்றதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி கடந்த முறையே இந்த பணிகள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்குது. இப்போ நம்மளுக்கு மிகவும் முக்கியமான பணிகள்னால் கொசஸ்தலையார் பணிகளும் சவுத் பகுதிகளில் வந்து கோவளம் பேசன் பணிகளும் தான் நம்மளுக்கு நடைபெற்று வருகிறது. ஸோ கொசஸ்தலையார் பொறுத்த வரைக்கும் எண்பது சதவீதம் வந்து பணிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இருந்தாலும் அந்த பகுதிகளில் வந்து மிஸ்ஸிங் லிங்க்ஸ் சில இடத்துல இருக்குது. ஸோ அந்த மிஸ்ஸிங் லிங்க்ஸ்லுமே வந்து விரைவில் வந்து நிறைவேற்றுமாறு தெரிவித்திருக்கிறோம்.
மேம் சூளைமேடு, விநாயகபுரம்.
இந்த போட்லாம் எந்தெந்த ஏரியாவில் பயன்படுத்த திட்டமிட்டிருக்கோம்? போட்லாம் எந்தெந்த ஏரியாவில் பயன்படுத்த?
கடந்த முறை வந்து போட் வந்து நம்ம ரீஜன் வாரியாக வந்து கொடுத்துருந்தோம். ஸோ ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டோட கோஆர்டினேட் பண்ணி நம்ம வந்து போட் சப்ளை பண்ணிட்டுருக்கோம். இந்த ஆண்டு மாநகராட்சி சார்பாக வந்து போட் பர்ச்சேஸ் பண்ணுமாறு நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். முப்பத்தி ஆறு போட் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் ஆறு வந்திருக்கிறது. ஸோ மண்டல வாரியாக மண்டலம் மூன்று, பன்னெண்டு, பதினான்கு இந்த மூன்று மண்டலம் மட்டும் இப்போ ரெண்டு ரெண்டு போட் வந்து வழங்கப்பட்டிருக்கு. மீதமுள்ள முப்பது போட் வந்த பிறகு எந்தெந்த கடந்த ஆண்டு வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்த பகுதிகள்லாம் வந்து ப்ரையாரிட்டி பேசிஸில் இந்த போட்கள் வந்து வழங்கப்படும்.
ஆ
மேடம், அதிக மழை இருப்பு பாதிப்பு ஏற்படும்ன்றதுனால போட்ஸ் தான் கொண்டு வந்திருக்கீங்களா, இல்ல அஹ், முன்னெச்சரிக்கைக்காக மட்டும் தான் கொண்டு வந்திருக்கீங்களா?
இல்லை, இந்த முறை வந்து அதிக மழை இருக்கும்னு தெரிவித்திருக்காங்க. நீங்களே இப்போ அந்த கேள்வியை கேட்டுட்டு மறுபடியும் அதே கேட்குறீங்க. மழை அதிகமாக இருக்கும்னு தெரிவித்திருக்காங்க. நம்ம வந்து கிளைமேட் என்றைக்குமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. சப்போஸ் மழை அதிகமாக இருக்கும் சூழல் வந்ததுன்னா நம்ம அந்த நேரத்தில் போட்ஸ் வந்து யார்கிட்டயும் டிபெண்ட் பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா கடந்த முறை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போட்டை எடுத்து செல்றதே சிரமமான சூழல்னால இந்த முறை மாநகராட்சி சார்பாகவே போட் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம்.
ஆ
ஜோனுக்கு எத்தனை போட்டு கொடுக்க போறீங்க? வார்டு வாரியா எவ்வளவு போட்டுகள் கணிக்க கணிச்சு வச்சிருக்காங்க?
இல்லை, ஜோனுக்கு இத்தனை போட்டு அப்படின்னு நம்ம தெரிவிக்க முடியாது. எந்தெந்த பகுதிகள்லாம் மிகவும் பாதிக்கப்பட்டது கடந்த முறை அப்படின்றத கண்டறிந்து அந்தந்த பகுதிகளுக்கெல்லாம் போட் வழங்குமாறு தெரிவித்திருக்கிறோம்.
மேம் கடந்த முறை விநாயகபுரம், கில் நகர், சூளைமேடு பகுதியில் வந்து அதிக அளவு பாதிப்பு ஏற்பட்டுச்சு. ஆனால் அங்கே இன்னும் மழை நீர் வடிகால் பணிகள் சரியாக முடியல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகிறோம்?
இல்லை.